நம்மளோட மத்திய அரசு சார்பில் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த ஸ்கீம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்காக சிலிண்டரும் கேஸும் இலவசமாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த PMUY மூலமா நீங்க சிலிண்டர் புக் பண்ணும்போது 350 வரை மானிய அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணும், அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா 2.0 அப்படிங்கிறத போட்டிருக்குல, அதுக்கு கீழே அபவுட் PMUY அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறவங்க SC, ST, MBC வகுப்பை சார்ந்தவங்களா இருக்கணும். அப்புறம் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா மூலமாக வீடு வழங்கினவங்களா இருக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் புதுசாக ரேஷன் கார்டு வச்சுருக்கணும். அதாவது உங்களோட ரேஷன் கார்டில் அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டில் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு கேஸ் கனெக்ஷனும் இருக்கக்கூடாது. அப்படி இது வரைக்கும் நீங்கள் கேஸ் சிலிண்டர் எதுவுமே அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீம் மூலயமா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மேலே வந்து apply for new PMUY connection அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. 18 வயசு கம்ப்ளீட் ஆன பெண்களாக இருக்கணும். இது வந்து பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு கிடையாது. நெக்ஸ்ட் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மு, அதுக்கப்புறம் ஆதார் காப்பி, அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ஏதாவது ஒன்று, அப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் கேட்டிருக்காங்க, பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் click here to apply for new PMUY connection அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு 3 கேஸ் கம்பெனியோட நேம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து எந்த கம்பெனியில் அப்ளை பண்ண போறீங்களோ அதுக்கு நேராக இருக்கிற அப்ளை அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரெஜிஸ்டர் now அப்படிங்கிறதுல போயிட்டு உங்களோட நேம் கேட்டிருக்காங்க, உங்களோட நேமை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிட்டு ஐ ஆம் not a ரோபோட்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ராசஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு OTP send ஆகும். அந்த OTP entry பண்ணிட்டு வெரிஃபை அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து புதுசாக ஒரு பாஸ்வேர்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த பாஸ்வேர்டை என்ட்ரி பண்ணிட்டு அதே பாஸ்வேர்டை மறுபடியும் போட்டுக்கோங்க. சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. லாகின் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் பேஜில் உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணீங்களா, அது வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் LPG அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே வந்துட்டு apply for new connection submit KYC அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்ம உஜ்வாலா ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுனால அதை கிளிக் பண்ணிக்கிறோம்.
நெக்ஸ்ட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. KYC டீட்டெயில்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். நீங்கள் மிஸ்டரா மிஸ்ஸஸா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட நேமு, உங்களோட மிடில் நேம், லாஸ்ட் நேம்லாம் கேட்டிருக்காங்க. அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜென்டரை என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் மேரிடா அன்மேரிடான்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துட்டு உங்களோட நேஷ்னாலிட்டியையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட ரிலேட்டிவ்ல யாராவது ஒரு ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட first name, middle name, last name கேட்டிருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து mother's first name, middle name, last name கேட்டிருக்காங்க. அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதில் வந்து உங்களோட கதவு எண் கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட ஸ்ட்ரீட் நேம் கொடுத்துட்டு மூணாவது அட்ரஸில் வந்து உங்களோட ஊர் நேம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு லேண்ட்மார்க் கேட்டிருக்காங்க. உங்களோட லேண்ட்மார்க்கை என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களோட வில்லேஜ் நேமையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பின்கோட் நம்பர் கேட்டிருக்காங்க. பின்கோடை என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களோட ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் டைப், அதாவது கிராமமா நகரமா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. சப் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் நேம் கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் டெலிஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா அதை என்ட்ரி பண்ணிட்டு மெயில் ஐடியையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து செலக்ட் ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிட்டு சப் டைப் கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன பேக்கேஜ் வேணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. கீழே வந்து சேவ் அண்டு கண்டினியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஐடென்டி ப்ரூஃப்க்கு வந்து ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன ப்ரூஃப் செலக்ட் பண்ணீங்களோ அதோட நம்பர் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு அதோட நம்பரையும் கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து மூணாவது ஸ்டெப்பு, இது வந்து அதர் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக கேட்பாங்க. அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக ஆன்சர் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இன்கம் டிக்ளரேஷன் செக்ஷன் கேட்டிருக்காங்க. அதையும் ரீட் பண்ணி பார்த்துட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட் ஸ்டெப்பு, அதில் வந்து ஒரு பெரிய பேரா கொடுத்துருக்காங்க. அதை ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணி பார்த்துட்டு கீழே வந்து I accept above declaration அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. I am not a robot அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தாலே போதும். நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து அப்ரூவல் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.